சரி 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 சரி, படம் முடிஞ்சுப்பா. எப்படியாவது குடிக்க வைக்கிறதுன்னு பார்ப்போம். எழுபத்தஞ்சு ரூபா பெரிய ஆக்களுக்கு டிக்கெட், சின்ன ஆக்களுக்கு வந்துட்டு நாற்பது ரூபா, ஃபொரின் ஆக்களுக்கு வந்துட்டு தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா.
அண்ணா அட்டா
எங்கே டேய் தள்ளுறாப்பா, நீ என்ன விட்றா?
அட்டே எந்தான்றீங்களா? இந்தான்றீங்க. ஐயோ இந்த போய் இந்த
இது ரத்தம் குடிச்சபடி இது இப்பதான் ஸ்டார்ட் ஆக போகணும்.
அடி போய் ஏன்டா என்ன இதில் நிப்பாட்டினீங்க?
ஓடிது இங்க ஓட்டுத ஓட்ட ஓட்ட ஆள்ற. அட அப்படியே நின்று அந்த சவுண்ட் இருக்கா சொல்லுங்களாப்பா. மண் சரிவுடாப்பா, மண் சரிவு ஓண்டாப்பா.
இங்கே ஓமடா, இது ஏழா கட்டம் சரிஞ்சிருக்கு தெரியுமோ? டெமில டெமில பே அவாரு
தான் குடிக்கும்.
சரி
அவ்வளோ மேடம் ஃப்ரீ பண்ணாங்களா?
இது ஓடத்துல வரும் கூட்டம்.
நான் பழகு ஆட்டு பழகு ஆட்டு ரத்தத்தை பாரு டேய்.
காட்டு. ஆ
இது ஜாம் பெருசு.
அப்போ சிக்கிறா.
எல்லாரும் குடிச்சா நானும் குடிக்கிறேன்.
நான் குடிக்கம்மா, நீ பயப்பட குடி. இந்தா வேற இடத்த பாத்தியல பாடிக்கல சிவான்னு.
ඒ තාම කොච්චර දුරද?
ஆ
Thank you.
அச்சின்ன காலில் அட்டை நிக்குதுடா.
எங்க
செருப்பு செருப்பு இருக்கா?
எங்க எங்க இவள் சும்மா சொல்லுவாள். அட்டை கும்பம்
அட்டகும்பம் அட்டகும்பம்
அட்டவும் மகளுக்கு அங்கே ஆட்ட ஆக்கள் காட்டு.
படம் பிடிச்சி போ, படம் முடிஞ்சு படம் முடிஞ்சு.
ஆனா இடையில ஓடை வருது.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் டிக்கெட் எடுத்துக்கொண்டு ரிவர்ஸ்டன் மலையில் வந்துட்டு ஏறி கொண்டிருக்கிறோம். எழுபத்தஞ்சு ரூபா பெரிய ஆக்களுக்கு டிக்கெட், சின்ன ஆக்களுக்கு வந்துட்டு நாற்பது ரூபா, ஃபொரின் ஆக்களுக்கு வந்துட்டு தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா. அங்கே எடுக்க போனால் எடுக்க போனாலும் அங்கே செக் பண்ணுற ஆக்கள் நிற்பாங்க தெரியல. ஆனால் வாசலில் நின்று விட்டவங்க இங்கே கொஞ்சம் என்ன சொல்கிற ஆக்கள் வரத்து போக குறைவாண்டபடியாக செக்கிங் குறைவாக கிடக்கு. இப்போ நாங்கள் மேலே ஏறிக்கொண்டிருக்கிறோம்.
அண்ணா அட்டா இந்த அட்டை தான் தான்
எங்கே டேய் தள்ளுறாப்பா, நீ என்ன விட்றா?
ஜி அட்டை எந்த ஆண்டுறீங்களா? இந்த ஆண்டுறீங்க. ஐயோ இந்த போய் அந்த
இது ரத்தம் குடிச்ச வாடி. இது இப்போதான் ஸ்டார்ட் ஆக போகுது.
அடி போய் ஏன்டா என்ன இதில் நிப்பாட்டினீங்க?
ஒரு இங்கே ஓட்டுத ஓட்ட ஓட்ட ஆள்ற அட்டை பாய கும்பம். இது எப்படிடா கலட்டுற? இங்கே அது போகிற ஓகே மரியா மரியா இல்லை.
கையில் கையில் குடிச்சிரு, கையில் குடிச்சிரு, கையை கையில் குடிச்சிரு. இதில் விட்ரு.
ஏ என்ன டைம் பாரு நீ.
அதான் போகிறோம்.
ஓ
விஜிரு
இவர் ரத்தம் குடிக்குதாரு.
அப்படி தட்டு எனக்கு வரட்டுமா?
ஏன் அட்டைக்கு இப்படி பயப்படுறாங்க?
இவளுக்கு இங்கே இது இவளுக்கு புது பழக்கம் தானே. நம்ம குளக்கிற வயல் வந்து பழகி போயிட்டாரு.
இதெல்லாம் என்ன? இதெல்லாம் அட்டையடா எப்படி வரும் ஞாபகம். ரத்தம் குடிச்ச.
அது குளக்கிறதே காட்டு தெரியுமோ?
ஓ
குடிச்சா குடிதான்.
அடே நீ ஒண்ட ரத்தம் குடிக்க விட்டீங்கல்ல, எங்க இப்போ தட்டிப்படிய?
ஓ அடுத்தாச்சு. ஓ
நான் பயத்தில் ஓடி வரையில இந்த தண்ணிக்கு விசராகடாது.
அதான் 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 தெரியும். நான் சொன்னேன் நான்
அதான் தண்ணிக்கு நிற்கிறா மனுஷனுக்கு ஓ உபத்திரம்.
அரியண்டம். இதால என்னடா பைப் லைன் உண்டு போகும்.
மேலே ஃபுல்லாக மேலே இந்த தண்ணி தான் தம்பி, நீர்வீழ்ச்சி ரூபா இடம் தானே.
ஆ ஆனால் அந்த ஒரு நல்லா இருக்கு அந்த சத்தங்களை பார்க்க.
ம் அந்த ஃபோனில் போட்டு விட்ட டியூன் மாதிரி கிடக்கு, ரெய்னிங் சவுண்ட் அடிச்சு விட்டா யூடியூப்பில் வரும்
மழை மழையிலேருந்து வார ஷா வேறு லெவலில் இருக்குடாப்பா.
அந்த மாதிரி கிடக்கு. இதெல்லாம் ஒரு என்ன ஒரு அட்வென்ச்சர் ஜேர்னியல் தானே.
வேறு ஓட்டது.
சல சலவென்று பூங்காற்று மூங்கிலில் மோத கலைக்குதில்ல வச்சு இளநீ வாசனை
ஆ என்ன ஒன்று கேளு கண்ணம்மா.
ஆக்கள் போக நடக்கிறோம், அவங்க திரும்பிடுவாங்க.
மான் இது படம் ஓடாது. ஏன் அட்டையா அவள்கிட்ட காலில் அட்டையாருன்னு தூக்கி வச்சிருந்தானே அவன் முகத்தில் அறியும்.
ஆ எங்கேயும் கடிக்கிற மாதிரி இருந்தால் பார்க்கணும்.
ஆனால் எக்ஸசைஸ் இல்லை. ஆனால் என்ன பயம் என்ன தெரியுமா? உண்டே ஜீன்ஸ் இல்லோ சாமான் நேராக போயிடும் மேலே.
ஓ ஜீன்ஸ் இல்லை சார்.
ஏ ஏ சரி ஜீ ஜீன்ஸ் இன்றைக்கு ஜீன்ஸ் இல்லையேன்னு சொன்னான்டா.
ம்
ஏ உனக்கு தான் சார் என்ன இன்றைக்கு ஏர்போர்ட்டு ஏர்போர்ட்டுக்கு போயிரு நேரே தம்பி, அட்டை நேரே ஏர்போர்ட்டுக்கு போடும்.
ஓ ஓ கொஞ்சம் இதை கொண்டு வளர்ப்போம் வளர்ப்போம் கொஞ்சம் இது.
ஆ ஆ இப்போ பெரிய என்ன யோசிக்கும், இவ்வளோ நடந்து என்ன பார்க்குறவங்க?
அட அப்படியே நின்று அந்த சவுண்ட் இருக்கா கேளுங்களா. ஆ கண்ணை மூடிட்டு அந்த சவுண்டை மட்டும் ரசிச்சு பாருங்க அப்படி இருக்கு.
கண்ணை மூடி போட்டு நீ கண்ணை தூக்க பத்து அட்டை நிற்கும் காலில். இங்கே இங்கே முன்னுக்கு வந்து அவன் ரசிக்கிறது, அவன் ரசிக்கிற அழகே தனிடா. கண்ணை தூக்க காலை பற்றி கொண்டு தூக்கி கொடுப்பான். ரசிக்கிறான்டா டே, அவன் ரசிக்கிறத காட்டுறேன். ஆ தியானம்டா தியானம் நல்லா கூடிட்டு தெரியுமா?
அடாடாடாடாடா அப்பப்பா
இது அங்கோடைய கொண்டு வரும்.
உண்மையிலேயே வேற லெவல். கண்ணை முடித்து நின்றா நித்திர வரும் அப்படி நின்ற நிலையில.
ஆனால் ஒன்று என்ன தெரியுமா, நாங்கள் இன்ஜினுக்கு வந்து இப்போ எக்ஸசைஸ் எல்லாம் செய்யாத மாதிரி இப்படி மலையில் ஏறிறாங்க நல்லண்டாப்பா.
ஓ அதான் மண் சரிவுடாப்பா, மண் சரிவு ஓண்டாப்பா.
இங்கே ஓமடா, இது ஏழா கட்டம் சரிஞ்சிருக்கு தெரியுமோ? இதெல்லாம் கல் மலையல் சரீரன்ற சின்ன விஷயம் இல்லையா?
ஆத்தே மண் சரிவுப்பா.
கடவுளே.
அஞ்சு ரூபா வந்து அதால பத்து ரூபாய் நடக்கும் வரணும்டா, டைம் இல்லை காணாடா.
பத்திரா படுவோம் படுவோம். நம்ம கொஞ்சம் பிந்தி தான்டா போகணும். அவங்க ஏன்டா நம்ம பாதுகாப்பாக போவோம் பின்னுக்கு கரடி புலி வந்தாலும்.
அதான் அதான் அதான். ஓ
அம்மா
கண் பார்வையில் போகணும், கண் பார்வையில்.
நீங்க ஆளை பாருங்க, கால் நினைக்கணும் பிடிச்சாதான் காலுக்கு மேலே ஏற மாட்டா சேர முடியாது இங்கே.
ஓ உள்ள உள்ள இங்கே அடுத்தது வந்துடா.
போயிட்டோ? இல்லை இல்லை, என்ன கையால் பிடிச்சி போடுறான் அவன்?
கதையெல்லாம் பிடிச்சி பிடிச்சி எறிஞ்சனே
காற்று நான் பிடிக்கவே மாட்டேன் கையால். ரெண்டு காற்று நீங்கள் பிடிக்கும்.
தம்பி. இன்னும் கனவுரம் கிடக்க
ஓம்டா ஓம்டா கிடக்குறா.
தூர தூர.
ஓ
ஓ ஐயோ அமரா அசு அமாரு ஐயோ
தமிழ பே தமிழ பே தமிழ் பே தமிழ தமிழ பே அவாரு ஆளுப்பா கொக்கு மாதிரி
தமிழவே ஆள் நெடு இவன் மாய் கிடக்கான் அண்டல் ரசல் மாய்.
யார் மாதிரி? ஆ ஆ அது முடி மட்டும் தானே.
ஓ இந்த ஃபுட்பால் பிளேயர் மாதிரி வருவானே அவன மாய் ஆகு.
ஆ ஆ பேட்டியை இப்படி சண்டிக்கட்டு மேலே கட்டினா குறை சொல்லுவாங்க. ஆனால் காய்ச்சிட்டு அந்த மட்டத்தை தான் நிற்கிது.
அதுதான் அதுதான்.
இதான் எங்கட அந்த பார்க்குற பார்வையில் இருக்கின்றது.
ஓ தான் குடிக்கும்.
சார் எங்க நீ எங்க இது குஞ்சிட்டு ஓ குடிச்சிட்டு நியாயமா?
ஆளுக்கு ஆளுக்கு ஏற்ற சைஸ்லாம் பிடிக்காட்டு.
ஆமாம் குடிக்குது குடிக்குது. பரவாயில்ல பா.
அவ்வளோ மேடம் ஃப்ரீ பண்ணாங்களா?
அம்மா
உத ஓடத்துல வரும் கூட்டா.
இங்கே எப்படி போகுதுன்னு பாருங்க. மற்ற மாறுது. இங்கே
உண்ட கையில் விட்டு டெஸ்ட் பண்ணி பாப்போம். ஆசையாக விட்றாடி பாடிக்கல விட்றாங்க.
குர்ரா பின்னு குர்ரா, அது சீக்கிரம் இல்லை.
இங்கே விட்றாண்டா விட்டு
இங்கே மைக் பாக்ஸை பிடிச்சதாவா?
சார் கையில் விட்றா டே கவிதாஸ் கையில் விட்றாடி. சரி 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 படம் முடிஞ்சுப்பா. எப்படியா குடிக்க வைக்கிறதுன்னு பார்க்க போகிறான். உங்கள் உங்கள் பேரா உங்கள் பேர். ஆனால் நீங்கள் ஒரு ஆம்பளாடா கட்டாங்களே.
இங்கே
உங்கள் காணாதோ உள்ள பின்பக்கத்தான் குடிக்கிறா தம்பி.
ஊறுது ஊறுது ஊறுது. ஓ ஊறுது. இங்கே அந்த ஆத்துறான் ஜீவ ஆத்துறான்.
இது
எங்க
இது பிடிங்க பிடிங்க. ஏ ஓடு ஓடு எமர்ஜென்சி எக்ஸிட் ஓடுறா. வா, எடுக்கா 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 கவிதா சாலுக்கு எடுக்கா. எங்க எங்க எங்க
எங்க
ஜீவாக்காரன் எங்க?
பிடிக்க வர இங்க நான் பழகு ஆட்டு பழகு ஆட்டு ஆட்டு எடுத்தீரா?
இங்க ஒரு கையில விட்டு இங்க வழக்கு
கையில் விடுறீங்கள உள்ள போனா தெரியாங்க போய் தானே
அது வளர்த்து கிடக்குடா. ஓட்டு இருந்தா தானே உள்ளவும்
தட்டி காணும். ஏன்டா உள்ள போனா தெரியாது நமக்கு வேற போட்டு
இங்க அவன் கையில விட்டுட்டு கொண்ட நாட்டு.
வளர்க்கண்டா ஆட்டு அம்மானே.
ஆ போ சாம அவளுக்கு மேல.
தட்டு தட்டு காணும். பிடிச்சி
அது என்னடா ஓட்டைக்கு பண்ணிதான் எல்லாரும்.
அதுதான்டாப்பா அட்டை சிக்கல
இவருக்கு பயம் அப்பா ஆட்டைக்கு. இங்க ரத்தத்தை பாரு டேய்.
காட்டு. ஆ
ஆயிரத்தி நோமலா
அப்பையா பிடிக்க விட்டது.
சுத்தம் பண்ணு. அப்போ கையப்பா கைய.
காய கையில இருந்து எனக்கு அடிக்கல, அது கடிச்சு பிடிச்சிடணும்.
கைக்கு வரல பிளேயர் அப்பா.
அதுதான்
ஜீவா வாட மாறினா வா போ.
கணக்காரைட்டு
ஒரு அவங்க வண்டி போ.
கொஞ்சம் ஆக்கள் ஆக்கள் விடுவோம் போட்டு. எனக்கு ஆசை இல்லை, உங்களுக்கு ஆசையாக இருக்கா? பார்த்து மேலும் மூணு ஆசையாக இருக்கு உங்களுக்கு.
ஆ
உனக்கு ஆசை இல்லையோ? அதான் நீ இப்போ வேணா வயசு போட்டு போன எனக்கே போக ஆசையாக கிடக்கு. அது வந்து இப்போ என்ன சொல்லாம இவ்வளோ இப்போ என்னண்டா போக விருப்பமே இல்லையோ, இவ்வளோ வந்துட்டேன் மேடா. அப்போ இங்கே என்ன இருக்குன்றதை பார்க்கணுமே.
திருப்பி இல்லை மாதிரி போகணும். இந்த தூரம் வந்து வேஸ்ட் ஆயிடும் ஒரு நாள் ஃபுல்லாக.
அப்படியே பார்த்தீங்களோ
அட்டே பாரு ஜீவாமே கிடக்கு.
என்ன வடிவேலு சொல்லு, சொர்க்கத்துக்கு வந்துட்டோமோ மேலே போய் அப்படிதான் இருக்கு.
ஆளு பயம் உண்டா அப்போ கலைக்குது ஆளுக்கு பயம்
புகார் வேற
இவங்க என்ன செய்கிறாங்க?
உள்ள பயமே பயப்படாத, நான் எடுத்து விடுவேன்.
டீம் வர நம்ம கொஞ்சம் முன்னுக்கு போ.
வேலை இல்லை, அது வேலை இல்லை. அவங்களுக்கு பின்னால் போகணும். நான் பா அவங்க பார்க்கணும். அப்புறம் சிக்க
மாடனா வேகம்
புள்ள தொடங்கிட்டோம். அவன் கவிதாசன் இப்படி கையில் பிடிச்சிட்டு காட்டணும் வீடியோ. கவிதாசன் சும்மா பூந்து விளையாடாட்டு.
விருப்பங்கள் போல நான் உங்களை ரத்தங்கள் காட்டேன்.
ஆனால் என்னன்றா சாமான் வருது?
சீனி பானியை குடிக்கிறது எதுவும்
நான் நடந்துடுறேன் தானே, அப்ப ஒன்றும் பண்ற மாதிரி இல்லை எனக்கு.
ஆளு பேர் ரத்தத்துக்கு வருவார் ஓடி.
சீனி இனிப்பு கூட போல எனக்கு.
அது ஏறினா தான் தெரியும். இப்போ கூட குறை வேண்டாம்.
ஆள் கடிக்கிறதுக்குன்னே காலை வச்சுட்டு இருக்கிற அதான் பிரச்சனை. நாங்க பார்த்து பார்த்து தூக்கி நிற்கிறோம்.
நான் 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 ஏறுங்க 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 ஏறுங்க. நான் காட்டுறேன் காட்டுறேன்.
ஆனா கடிக்கு தெரியுமா அந்த கடை
ஏ தட்டி விடா நீ. நான் மூஞ்ச இருக்கிறேன் தட்ட நிற்கிறேன் நீ.
ஐயோ ஏன் இந்த வா
எங்க
இது சாம பெருசு.
அப்போ சிக்கிறா
அடுங்க அடுங்க போ.
அடி. ஆனால் வந்து அட்டை ஆனால் வந்து அட்டையிலையும் கடிக்க விட வேண்டிய தம்பி.
நீங்கள் முந்துங்க முந்துங்க வாரம்.
இப்போ இந்த ஹாஸ்பிட்டலில் சொல்கிறாங்களா அந்த போட்டோ சின்ன போடக்கூடாது. அப்போ இந்த அட்டையில வேப்பட்டு ஏமாத்திரம்.
அப்பா இங்கே பாரு, இங்கே பாருங்கடாப்பா சாம போடுற பாட்டுகள்.
ஆனா இது வித்தியாசமா இருக்குதாப்பா.
ஆனால் பாரு இந்த ஏறு நின்று குடிக்க பார்க்க சின்ன கிடக்கு.
ஆ இங்கே பாருங்கடா திருப்பி.
அக்னி அக்னி நீ சும்மா கத்திராயா, நான் பயந்து வருவேனா?
அண்ணா இது சிக்கல் ஏரியா சிக்கல் ஃபுல்லாக ஆட்டு.
அப்போ வாங்க வாங்க
அப்பா இங்கே இங்கே எனக்கு காலை.
வாடா இங்கே
இது area red mark.
Red mark area வாங்க அடி.
ஓ
இந்த ரெட் மார்க்கை காட்டி நிற்கிறா என்ன எனக்கு ஏறி போடும்.
விடு விடுது இல்லையாப்பா
அப்படி சாப்பிட்டு வாக்குடா.
சாத்ராய்.
சரி பயமாக இருக்கிற வாங்க அடி. பார்த்தீங்கன்னா மக்களே பயங்கர களைப்பாக கிடக்கு. தண்ணியை இப்போ குடிக்க போகிறோம் பாருங்க. மான் வெயிட் பண்ணி நிற்கிறேன். ஆறுமா குடிச்சா அப்புறம் குடிப்போன்னு.
அம்மானு நான் வந்து வாயை வந்து என்னன்னு சொல்ற, சும்மா குடிச்சு குடிச்சு பார்த்து குடிக்கல, வாய்க்க தண்ணி வருது துப்பினேன்.
பார்த்து குடிக்க அட்டையில் வருவது.
அதாவது வந்து என்ன சொல்றது, தாகம் இந்த இதுக்கா.
நல்ல தண்ணி.
ஆனா சட்டப்படி இருக்கு தண்ணி.
அட்டை அட்டையால் பயமாக இருக்கிறாப்பா.
அட்டை இல்லை, அட்டை இல்லை, அட்டை இல்லை நிறைய
தண்ணி
அட்டை இல்ல, அட்டை பட்டு தெரியாது தண்ணி.
அடி அது நீரோட்டம் தான்டா.
அக்கினி
உண்மையிலே குடிக்கிறீங்களா?
ஒரு சிக்கலும் இல்லை, குடிக்கலாம்.
இது நல்ல தண்ணி, ஓட்ட தண்ணி தானே, அளவு பட்டு தான் போயிடும்.
என்னண்டு இவன் ஓட்டேண்டு
ஓட்ட தண்ணி
அடி
நீங்க குடிக்க போறீங்க? நானும் தான் செஞ்சேன். நீங்க எல்லாரும் குடிச்சா நானும் குடிக்கிறேன்.
நான் குடிக்கிறேன்ப்பா, நீ பயப்பட குடி. இந்தா வேற நான் குடிக்க இந்தா
ஏன்னா கிட்னியே பழுதா போயிடும்.
கொண்டு
இல்லை, இது நல்ல தண்ணிப்பா, நேச்சுரல்
பிரச்சனை மட்டும் ஜனம் எரும மாடு கிடந்த தண்ணி குடிச்சாமடாப்பா.
குடி
இந்த பே இந்த
இயற்கை தண்ணியப்பா, முடி வளரும்.
இயற்கை தண்ணி அடி மோனிக்கா கிடத்த பாத்தியல பாடிக்கல சிவான்னு இடத்த காட்டு சிவான்னு.
தள்ளி விட தெரியுது. அட்டையை அடிச்சு ஆகும். நல்லா இருக்கு. எங்க புள்ளி
தூரம் போகணுங்களா?
ஓ
தாகம் தாங்கிறாது குடிக்க.
பா ஒன்றும் தெரியல.
குடிக்க விட்டு பார்த்து
மாத்தளையில் இப்படி ஒரு மேலே அதிசயம் தாண்டா. இந்த மாத்தளை தான் கண்டி நுவரெலியா உயரம் என்ன.
தண்ணி வேற லெவலா, கடவுள் வேற லெவல்.
நல்லா இருக்கு.
அதை விட இப்போ நீ வரல உள்ள இருக்கு தெரியுமா? தண்ணி கிட்ட நிற்க.
அம்மா குடிக்கணும் குடி, நல்லா கிடக்கு, உண்மையா நல்லா கிடக்கு தண்ணி.
வா குடிக்க முடியுமா?
அப்படி பேருக்கு மணிக்கு அந்த குடிக்கணும் குடி.
ஆ பாத்தி நான் போனதே மோங்கலோ தான் மறந்தோட நல்ல மோங்கலை போய்ட்டு அக்னிவா
குடிக்கலையா?
ஆ குளிக்கிறாங்களே விற்கல.
இல்லை இல்லை
நேரத்துக்கு வழக்கிட்டா தான் நல்ல இடங்களுக்கு போகலாம்டாப்பா.
சரி குடிக்கணும் குடிக்கணும். கவிதாசன் நாங்கள் குடிச்ச அப்புறம் குடிக்கிறோம். பாத்தியோ அம்மா
அவன் அவன் குடிக்க மாட்டான்.
ஏ சரி நான் வீடியோவில் போடுறதா அப்போ குடிக்கலாம் தானே.
நான் குடித்தேன் அப்புறம் இது இப்படித்தானே ஆட்டையும் கதை எங்களுக்கு தேவையில்லை. பழுதா போனாலும் எங்களை சாமான் தான் அவ்வளோதான்.
அதை விட இப்படியான வாரத்தில் இதுதான் குடிச்சு காட்டணும்.
பாப்பா
அந்த டிஸ்கவர் பார்க்கணும் நீங்கள்.
சோறுக்கிட்ட கல்சியம் கொடுக்குறாங்க.
இப்போ டிஸ்கவர்லேயோ பல்சர்லேயோ போகிறோம் இந்த நிகழ்வுகள்.
பிரிட்ஜ் தண்ணியா
ஏமாலே வாங்க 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 கவனம் காலுகளை பாருங்கடா. அவள் மோனிக்கா அந்த காலுகளை இங்கே வேறு ஃபோட்டோ எடுத்தா கிடத்த வேறு போறேடா பேயா கைலாஸ். ஆனால் யோசிச்சு பாரு தம்பி, மழை வந்தால் படம் முடிஞ்சுதா? ஆ அது பா போட்டோ எடுத்து படம் முடிக்கட்டும். அது ஒன்றையும் பாதுகாக்கலாடா காட்டுவாசிகள் மாதிரி.
அது என்னோட இந்த
மழை வேண்டிட்டு இருந்தீங்க அம்மா உண்ட மூளையை கொண்டே ஃப்ரிட்ஜில் வைக்கும்.
உங்களோட சேர்ந்து நானே அவன்
ஆனால் யோசிச்சு பாரு தம்பி, நாங்கள் செஞ்ச முட்டை தான் வேறு உண்டா.
ஒரு ஒரு இல்லை கூட
ஒரு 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 சொப்பின் கூட கொண்டு இல்லையடாப்பா. ஃபோனெல்லாம் நினைஞ்சா என்ன செய்கிறது? மேலுக்கு ஒரு சொப்பின் கூட இல்லையா? ஆ டே வாட்டர் ப்ரூஃப் சரிடா. நான் போன்ற வாட்டர் ப்ரூஃப் நான் தண்ணிக்கு வாளிக்கா போடுறியா? ஆ போடுவா கீழே வா தாரம் போடா.
அதுக்கான வேர்டு ஒன்று.
ஆ இது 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 அதுதான் சொல்லுவேன். இது நாங்கள் யோசிக்காம செயற்பட்டோம் உண்டு. இந்த இவ்வளோ தான் அந்த காற்று தள்ளுறடாப்பா ஒரு சீசனுக்கு. இங்கே இந்த கல்லெல்லாம் விழுமாட்டா என்ன ஆட்டம் கடவுளே.
ம் ஆள் ஒன்று வருது கேட்போம் பாரு. கையாஸ் நீங்கள இன்னும் அவ்வளோ ரவுண்ட் கண்ணாடியை போட்டாங்க அப்புறம் அவ்வளோ
இங்கே ரத்தனா வர வருது.
உங்க இது கடைஞ்சோ கேள் கேள். இன்னும் அவ்வளோ ரவுண்ட் சிங்களம் என்ன விட்டுட்டேன் நீ அது ரையை பாப்போம்.
என்னண்டா ஐயமே கொஞ்சறது அப்படியா?
ஆ சும்மா கேள்.
ඒ තව කොච්චර දුරද?
එච්චර දුරන්නේ
දුර හැරෙන්න තියෙන්නේ. තව මීටර දෙසියක් වගේ.
ஆ
பேசியா? ஆ thank you. இருநூறு இருநூறு மீட்டரா மாமா?
ஆடியலான வேலை செய்கிறார் அவர். சரியா நேரம் சொல்கிறார்.
என்ன
நீ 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 என்ன பயப்படுற? அந்த தண்ணி தான் வளக்கிட்டு அதுதான் அடுவேன் போட்டு விட்டுறாங்க அடுங்க. அம்மா
இதோட பிடிச்சாதான் போட்டு போட்டு
பார்த்தா நீ ஆக்கு நீ.
இந்த இருக்கு இடம்.
ஓ அடே இங்கே நம்ம டீம் நிற்கிறாப்பா. என்ன வானம் வருது?
இடம்
என்ன ஒரு பொக்கி ஒன்று அடிக்குது. ஆ பொக்கி ஒன்று அடிக்குது.
அதுதான்டாப்பா.
நம்மளோட டீம் நிற்கிது இல்லை வந்துட்டேன் மாதிரி.
ஓ ஆட்கள் யோசிப்பாங்க, பொம்பளை எல்லாம் முன்னுக்கு போயிட்டு இவங்க பின்னுக்கு போகிறாங்கன்ட்டு.
ஆ
நான் பாதுகாப்புக்காக பின்னுக்கு போகிறேன்டா.
அதுதான் என்ன.
ம்
ஆனால் ஆக்களே இல்லை. ஆளுங்க போகுது
இந்த டவரில் என்ன இருக்கு பார்க்குறது?
இப்போ ஒதுக்க ரெண்டாயிரம். இப்போ மேலே வர்றாங்க. அப்புறம் ஆள் கதையை கொடுப்போம்.
ஆ ஆ
நீ விட அதை கதை தம்பி பிடிச்சிட்டே நீ நீ நோமலா யோசிச்சு போட்டு துறதான்னு கேட்டுவிட்டேன் நைஸா.
ஆ
இதே கதிரை விட்டுக்கூடாது. கலப்புக்கு இருக்கோ இல்லாட்டி என் பிஸ்னஸ் ஆகுது. இது என்ன உலகம்
මහත්තයා වාඩි වෙන්න.
මොනවාද මේ බලන්න තියෙන්නේ?
මේ වී පොයින්ට් මේ ක්ලයිමේට් තමයි තියෙන්නේ.
ඒ වනේ අර අර අතන අතන යන්න ඕනද නැත්නම් උඩ යන්න ඕනද?
අතන වී පොයින්ට් එකක් තියෙනවා.
ඔව්
අතන වී පොයින්ට් එකක් තියෙනවා. අද හුලන් නෑ, අධික හුලන්.
ඔව්
හුලන් කපොල්ල ලෝකෙම දෙවෙනි. අද හුලන් මොකුත් නෑ.
நான் சொன்ன மாதிரி காத்துண்டே துப்புரா இல்லாட்டி காத்தடிக்குன்னு தள்ளி விழுத்தும்.
තැනින් තැනට ක්ලයිමේට් මේ තැනින් තැනට ක්ලයිමේට් වෙනස් වෙනවා.
ஆ
තැනකට රත් වෙනවා, තැනකට කූල් වෙනවා. තවම දැන් මෙතන රස්නයක් ආවනේ. තව ටිකක් යනකොට
මේක මොනවා මේ අයිස්ක්‍රීම් කඩේ එකක්ද? ආ
பத்து ரூபா தானே
අයිස්ක්‍රීම් තියෙනවා. නෑ.
අයිස්ක්‍රීම් කඩේ යන්නේ. කීයද අයිස්ක්‍රීම් එක?
සීේව තියෙනවා.
සීයවා තාර නූරු වඩේ. இது தான் பிள்ளை தந்தல.
கடை.
நீ குடி ஐஸ்கிரீம் குடி.
තව තියෙනවා බයිට් පැකට් එහෙම තියෙනවා.
ஆ
බයිට් මික්ස්චර් පැකට් මේවා.
அது இப்போ வேண்டாம், எங்களுக்கு ஐஸ்கிரீம் தாங்க.
හ්ම්.
எல்லாத்துக்கும் ஓம பண்ணி தமிழ் தெரியுமா ஐயாவுக்கு?
ඔහො.
அடே சொக் மாதிரி
போலாம் செல்லது
அவர் கலட்டி தராரு.
உனக்கு வேணும்டா.
நீங்க முடிவுகளை பார்த்துருந்தா நீங்க போய்ப்பீர்கள்.
நான் குடிக்கல, நான் குடிக்கலப்பா, எனக்கு தெரியல. திரும்பலாம் கிடக்கு.
இது மாதிரி நல்லா கொடு.
எங்க ரெண்டு டீமை காணில
அது போயிட்டு
இந்த வரக்கூடாது.
எங்கேயா வேறு பாட்டி.
அது வேற வாட்டி, நம்மள வாட்டி அங்கே நிற்க போல.
ஆனால் அதான் நல்லா இருக்கு மேடம். சரி போய்க்கு வா, நம்ம மேலே போவோம். இப்போ காசு விட்டுட்டியா அம்பி? எனக்கு மட்டும் வாங்க நீங்கள். கடை ஐயா
எங்களை ஓனர் ஓடுங்க. டீம் திரும்பி வேறுது.
டீம் திரும்பி வருதா? அப்போ நான் மேலே போட்டுருவோம்பா.
டீம் ஃபுல்லாக போய் குழம்பிட்டு
ஏன் மேலே நீ என்ன புல்லா போகக்கூடாது?
டவர் கொஞ்சம் டவருக்கு வேற இல்லை.
டவரு பக்கத்துல கவரேஜ் இல்லையாப்பா.
கரண்ட் இன்ஜின் பாடி போட்டான்.
நீ போட்டு விட்டுருக்கலாமே.
போட விட்றாங்க இல்லையா உள்ள வராங்க, எல்லாம் குடிக்க தான் போகிறாங்க.
ஐஸ்கிரீம் குடிக்க இல்லை,
அப்போ வா வா மேலே போம்பா.
நம்ம போயிட்டு டக்குன்னு.
ஓ
இருங்க வாங்க.
இங்கே இங்கே உங்களால் கொஞ்சம் குறைஞ்சிட்டு இன்னும் கொஞ்சம் சண்டை.
அது ஒரு அட்டை இருக்கு, அக்கறையில் அட்டை இருக்கு.
ஆளுக்கு அட்டையை பயத்தை பார்த்தியே, அதான் சொல்கிறது.
ஓ வா வா அக்கி வா.
அது எங்களுக்கு முன்னுக்கு வந்த அந்த பஸ் டீமடா.
ஓ இது அவன் போலாம்டா. ஜாது ஜாது.
எங்க
ஓ ஐஸ்கிரீம்
என்ன பார்த்துட்டு வாரியல்?
அப்போ அட்டையா?
ஆருக்கு ம் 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 அது இப்போ மேலே மழை பெய்தான்.
நான் போறேன்.
என்ன அட்டையா?
நான் ஐஸ்கிரீம் குடிச்சிட்டு போச்சு.
அட்டை பயமே.
சரியா, நான் தூக்குறேன் புடி.
நம்மளோட வீடியோல காட்டு சொல்ல நம்பர் இல்ல கையில விட்டது. எவ்வளவு அடிச்சா
நான் இதில் விட்டு தான் உனக்கு கொடுத்தேன்.
கையில விட்டுட்டப்பா, கிட்ட கொண்டு கால்ல வச்சார்.
வாயில ஐஸ்கிரீம் குடிச்சிட்டு போம்மா.
ஆ நான் அட்டை
ஏ ஆளு ஆள்
அது போல நான் அடுத்த கடிச்சு போட்டு இந்த அப்போ எப்படிங்க அதுக்கா அப்போ இதை எப்படிங்க வீட்டை போம்மா.
வளர்த்தேன் இவ்வளோ நேரம்.
எங்க
அங்கே போய் திரும்பி வரோம்.
காத்து பார்க்கல தானே
காற்று இன்றைக்கு இல்லை, இது ரெண்டே காற்று இல்லை. ஓ கிளைமேட்டு காற்று இல்லை.
அப்போ வா வீட்டை போவோம். இந்த பாப்பா எப்படிங்க தூக்கமா?
அட்டைய பார்க்க வந்து பூனா புழுந்து கல்லுக்குள்ள அஞ்சு தோல் மூட்டை நோவு.
சரி அட்டே
ஐயோ என்ன எவ்வளவு கண்டு ரெண்டு அம்மா ஒன்னாண்டி
ஆ
அங்க அச்சின காலில் அட்டை நிக்குதுடா.
அம்மா
எங்க உள்ளி விட்டுறாத.
செருப்பு செருப்பு இருக்கா?
எங்க எங்க இவ சும்மா சொல்லுவாள்.
இல்ல இல்ல இல்ல,
வெரட்டா நீ இங்கே உண்டால இங்க லூசு.
நான் தட்டிட்டேன்.
அனு செருப்பறிஞ்சோல் மலைக்கிட்ட போனது.
அது சும்மா நான் அந்த மருந்து அடிக்கிறெல்லாம் பொய்யதான்.
அது மருந்து தண்ணி
பொம்பளை
அது போய் தான் யார் அடிச்சோ?
பஸ்ஸுக்கார முதல்ல செக் பண்ணி தான் இருக்கும்.
அப்படி இல்லாட்டி அந்த கீழே அதே நான் பார்த்துட்டு போனேன் அந்த வியூ பாயிண்ட்டு. ஏ
வா
பிரியோசம் இல்லை வந்ததில்ல.
நம்ம போக போகிறோம் விஷக்கால இவ்வளோ வந்து ஓட்டு. ஓ
பயத்தை பேர் ஆளுக்கு சப்பாத்து போட்டு ஒன்று
இதுக்கு அந்த சேஃப்டி ஷூ தான் சரி, முழங்கால் மட்டும் போடுறது.
அதுக்குள்ளே புந்துட்டேன்னா சரி.
ஓ அட்டை கையிலே எல்லாம் வளர்த்து இதுலேயே எல்லாம் பிடிச்சி
ம் ம் ஏன் கையில இருந்தது?
கையில் வளர்த்தேன் நான், தூக்கி விட்டேன் நான்.
ஆகட்டும்.
அதில் இருக்க சொல்லி நான் புரோக்கர் தான்.
என்ன தான் பேசி கொண்டு வரான் இந்த குளிர் கேஸுக்கு சாப்பிட லூஸ் ஆகும். இங்கே சின்ன கிளையில
அதுதான் நல்ல மட்டங்கள்.
கணக்காக மாட்டாங்க எல்லாம்.
දැන් ඒක අද
அப்போ நல்ல பனியாக கிளைமேட் மட்டும் பனி இல்லை.
என்னப்பா ஒன்றும் தெரியல, ஒன்றும் தெரியலடாப்பா.
இந்த நேரம் இங்கே வார ஆட்களுக்கும் பனி தான். ஆத்தே இடம்தான் வேர்ல்டன்.
ஆ
அம்மா கண்டிப்பாக போகிறாங்க. அனுப்ப அனுப்புவா.
அடே மகம் அனுப்ப சொல்லி எடுத்து
ஆ டென்மார்க் அம்மாக்கோ.
அவைய பார்த்து எவ்வளோ பாதிக்க முடியாது நீ.
ஓ அண்டைக்கு என்ன ஏதோ கை சொன்னேன் யாருக்கு இதுக்காண்டி செய்வான் என்னது ஏதோ ஒரு கதை சொன்னேன் கதையா சொன்னேன் கதைக்கு இதுக்காண்டி அவன் செய்வான்.
என்னது அதான்
இங்கே ஆள் ஆள் பொடி காட்டலாம் பெருதா.
எல்லாரும் போயிட்டாங்களே, இஞ்சால எல்லாம் போயிட்டாங்களே.
படியால ஏறி அங்க போய் பார்த்துட்டு வரோம். எல்லாரும் போட்டாங்க.
அடே எந்த போனும் வேலை செய்யல. அடே ஆனால் பரவாயில்ல பரவாயில்ல பாப்பா. யார் பனி போன் வேலை செய்யாட்டி இப்போ இதில் என்ன போகிற?
அதுதான்
ஆ அப்படியே கொண்டு வந்தான் வேலை செஞ்சு செய்யவே கொண்டு வந்தான் ஆகணும்.
இதால என்ன படியெல்லாம் இருக்கு.
இதுக்குள்ள ஆக்கிட்டு இருக்கான்.
ஆனா இதுக்கு போனா மாட்டுப்பட்டுரும். ஓ ஐயோ அட்டை அட்டை கும்பம் ஆகளுக்கு அட்டை கும்பம்
ஆனால் என் உடுப்பு எல்லாம் கிளம்பி யாருக்கு அட்டை கும்பம்
அட்டை கும்பம்
அட்டவும் ஆகலுக்கு அங்கே ஆட்டு ஆக்களை காட்டு.
அட்டை கும்பம் அப்பா. வேற எங்கடா அப்பா போற?
இவ்வளோ படம். என்னது? ஆ ඔයා කොහොමද කියන?
அவங்க வேலை செய்கிறவங்களோட அப்போ படி என்னண்டு
ஏ
டவருக்குள்ளே போக கூடாது அவனுக்கு சொல்லுவாங்க.
படியாதான் அதான் ஒரு படி கொண்டு போகுது.
எங்கே இங்கே அவன் சொன்னான் உள்ளுக்கு எடுக்க மாட்டோம்.
நான் சொன்னேன் படி கொண்டு போகுது.
அப்புறம் நீங்கள் என்ன போனீங்க? நான் நினச்சேன் அது பார்க்க வந்தான்.
ஓ ஆனால் ஆனால் இவங்க வாக்கு வந்தாங்க தானே
அப்போ வேணும் வேலையில் ஆகலோ அதுதானே
வேலையரா போகணும்.
அந்த
வேலையாட்டியும் இப்போ வந்திப்பான் இந்த கதை.
செத்தில் போய் போவாங்க ரிசர்வுக்கு.
சரி, அப்போ இவ்வளோதான் ரிவர்ஸ் டென், இவ்வளோதான் ரிவர்ஸ் டென் படம்.
ஓ சார்ஜிங்
சரியோ, முடிப்போம்.
சரி.
வந்தால் கட்டாயமாக அவங்க மாத்தளைக்கு வந்து நல்ல ஒரு அனுபவத்தை எடுத்து கொண்டு போங்க, அட்டை அனுபவங்களை. ஓகே, அப்போ அக்னி முடிச்சு கொள்வோம் நாங்களே சந்தோஷமாக. காவடி எடுக்காக மேலே
ஓ
ஐஸ்கிரீம் ஊற்று பட்டு விட்டுது. என்ன இங்கே வாங்க, இஞ்சாலே ஒரு ஏரியா இருக்கு அந்த படி மாதிரி. இப்போ ஆள் சொல்லிச்சுரா சுவாஸ் உங்கள் போட்டு வந்தண்டு. ஆத்து மழை மழை மழை.
சொல்லு, ஆள் போனாலும் போய்
சரி, அப்போ வந்தால் மறக்காம வாங்க. இப்படியா ஒரு அனுபவம் உண்டு வாழ்க்கையில் கட்டாயம் தேவை எல்லாருக்கும் எடுத்துக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். சந்தோஷமாக வீடியோ தொடர்ந்து பாருங்க, பயணங்கள் தொடரும். சரியா?
இல்லை
ஓ, நீ உண்ட இது முடிஞ்சுதோ?
மழைடாப்பா.
இல்லை முடிச்சு.
Right, okay.
படம் பிடிச்சி போ.
படம் முடிஞ்சு, படம் முடிஞ்சு.
ஆனால் இடையில ஓடே வருது.
என்ன
ஐயா சாரி.
அது அட்டை வேற
நானா வருது வா.
அது பிரச்சனை இல்லை போ.
போன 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 உண்டு. இது இடுப்பு இடுப்பு கடியாக்கு இடுப்பு.
இதை போன வைக்கியா?
ஓ.